வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நடந்த T N P S C group two two A எக்ஸாமில் கேட்டிருந்த மேத்ஸ் கொஷின்ஸை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இது ஐந்தாவது கேள்வி. ரூபாய் பத்தாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறை ஏ மற்றும் பி என்ற இரு குழுக்களுக்கு நாலு ஈஸ்டு ஐந்து என்ற விகிதத்தில் பிரித்து கொடுத்தால் பி குழுவிற்கு கிடைக்கும் தொகை என்ன? பாருங்கள், அமௌண்ட் எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னா பத்தாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு. ஏபின்னு ரெண்டு பேருக்கு நாலு ஈஸ்டு அஞ்சுன்ற விகிதத்தில் பிரிக்கிறாங்க. ஏவுக்கு நாலு பங்கு, பிக்கு அஞ்சு பங்கு. அப்போ மொத்தம் எத்தனை பங்குன்னா நாலு அஞ்சு ஒம்பது பங்கு. இன்ட்டு அவங்க யாருக்கு மட்டும் கேட்குறாங்கன்னா பிக்கு மட்டும் கேட்குறாங்க. பிக்கு எத்தனை பங்கு? ஐந்து பங்கு. அப்போ இன்ட்டு ஐந்து மட்டும் போட்டால் போதும். இங்கே பாருங்கள், ஓர் ஒம்பது ஒன்பது, இங்கே அடித்தோன்னா பத்தில் ஓர் ஒம்பது ஒன்பது, மீதி ஒன்று, ஈர் ஒம்பது பதினெட்டு, ஒன்பதில் ஓர் ஒம்பது ஒன்பது, இந்த ஜீரோவை அப்படியே போட்டுக்கிறோம். அப்போ ஆயிரத்தி இரநூத்தி பத்து இன்ட்டு அஞ்சு பெருக்கணும்னா ஜீரோ ஒரு அஞ்சு அஞ்சு, ஈரஞ்சு பத்து, மீதி ஒன்று, ஒரு அஞ்சு அஞ்சு ஒன்று ஆறு. அப்போது பி குழுவுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படின்னா ரூபாய் ஆறாயிரத்தி ஐம்பது. ஆப்ஷன் சி. ஓகேங்களா? Thank you.